ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி வந்து நம்மளோட டெய்லரிங் சேனலில் என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சிகரெட் பேண்ட்னோட ஸ்டிச்சிங் வீடியோ. இது நல்ல டைட் ஃபிட்டாக போடக்கூடிய சிகரெட் பேண்ட்டு. சைடில் கீழே கால் பகுதியில் ஒரு ஓப்பன் இருக்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு மாடலில் இது நம்ம எப்படி தைக்கலாம், ஈஸியாக தைக்கிறதுக்கு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். சிம்பிளாக பிகினர்ஸ் கூட நீங்கள் கற்றுக்கலாம், பார்த்துக்கோங்க. இதனோட கட்டிங் வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோவாக வந்திருக்கும். நீங்கள் எல்லோரும் அதை பார்த்தீங்கன்னா இது எப்படி கட் பண்ணுறது அப்படின்றதையும் நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் பேக் தட்டு தனியாக, ஃப்ரண்ட் தட்டு தனியாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன், கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு பேக் தட்டில் நம்ம ஒரு டக் பிடிக்கணும். இந்த இடத்துல ரெண்டு சைட்லேயுமே டக் பிடிச்சி தான் இதை ஸ்டார்ட் பண்ணணும். அந்த டக் பிடிக்கிறதுலேருந்து நம்ம தைக்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா தைக்கிறதுக்கு? டக் பிடிக்கிறது எந்த இடத்துல பிடிக்கணும்னா, ரொம்ப நடு சென்டர்லேயும் இருக்கக்கூடாது, இந்த ஓரத்தில் தள்ளியும் போயிடக்கூடாது. இது ஸ்டிச்சிங்க்கு போகும் அப்படின்னு சொல்லும்போது சென்டர் பகுதி வந்து உங்களுக்கு சென்டர் பகுதி இந்த இடம் வருது. இந்த இடம் வர்றதுனால நீங்கள் இதுக்கு இந்த பக்கமாக டக் பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சரியா? அதே மாதிரி இதுலேயும் சென்டர் இதுன்னா இந்த பக்கமாக ஒரு இன்ச் பிடிங்க. உயரம் வந்துட்டு எத்தனை இன்ச்சு, இது வந்து நம்ம ப்ளவுஸில் பேக்கில் பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். 4 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கிறேன். இங்கேயும் அதே மாதிரி 4 இன்ச்சில் இந்த தட்டுலையும் மார்க் பண்ணிவிடுங்க. இது வந்து பேக்கில் பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பேண்ட்டினோட பேக் தட்டில் நம்ம இந்த டக்கு ப்ளவுஸில் பின்னாடி பிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி தான், வேறு எந்த இதுவும் இல்லை, அதே தான் சேம். ஜென்ஸனோட பேண்ட்டில் பார்த்தீங்கன்னாலும் இந்த டக்கு பேக் சைடில் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து கூட அதே மாதிரி தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது அப்படியே மேலே கொஞ்சம் அரை இன்ச்சில் ஆரம்பித்து கீழே வர வர நல்லா கூர்மையாக கொண்டு வந்து அந்த டக்கை முடிங்க. அந்த மாதிரி தான் இது ஸ்டிச் பண்ணணும். ரெண்டு இதுலேயும் நம்ம டக் பிடிச்சாச்சு. இப்போ இது ரெண்டையும் நம்ம வெளியில் எடுத்துக்குவோம். இப்போது ஒரு பேக் தட்டை எடுத்து இந்த பக்கமாக வச்சிடலாம். பேக் தட்டும் ஃப்ரண்ட் தட்டும் நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணலாம். இது பேக் தட்டு, இது ஃப்ரண்ட் தட்டு. இதுலேயும் உள்பக்கம் வெளிப்பக்கம் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த மார்க் பண்ணின பகுதி தான் உள்பக்கம். இதில் உள்பக்கம் வந்து இந்த மார்க் பண்ணி இருக்கிற பகுதி தான் உள்பக்கம். இப்போது இதில் வெளிப்பக்கம் இது, இது உள்பக்கம். சரிங்களா? இந்த ரெண்டையும் மேலே கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க. கீழே வரைக்கும் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. கீழே வந்து நான் இந்த ஓப்பன் கொடுக்க போகிறோம் இல்லையா, அது எப்படி ஓப்பன் கொடுக்கறதுக்கு தைக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இதில் கற்றுத்தரேன், கவனிச்சுக்கோங்க. கீழே கால் பகுதியில் லைட்டாக ஓப்பன் கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி ஏன் ஸ்ட்ரைட்டாக தைச்சிட்டு வாங்க. இந்த நம்ம சைடு கட் பண்ணோம் இல்லையா, அதை லைனாக கரெக்டாக ரெண்டையும் நேராக ஒன்று மேலே ஒன்று வச்சு ஸ்ட்ரைட் தையலாம், நெளியாமல் அந்த மாதிரி கொண்டுட்டு வாங்க. இப்போ இதில் நம்ம 2 இன்ச்சு மடக்கி கொடுக்கறதுக்காக எக்ஸ்ட்ரா இருக்குது, அது இந்த இடத்துல வருது. அப்போது நம்ம கட்டு கொடுக்கறது வந்து அதுக்கு மேலே வரணும். இப்போ இந்த இடத்துல இருந்து கட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த இடத்த மார்க் பண்ணிடுங்க. புரியுதா உங்களுக்கு? தெரியுதா கேமராவில்? இப்போது நம்ம 2 இன்ச்சு மடக்கி அடிக்க போகிறோம் இது பேண்ட்டில். அது இந்த உயரம் வரும் 2 இன்ச்சு மடக்கிறது. இந்த கட் வந்து அதுக்கு கொஞ்சம் மேலே ஒரு இன்ச்சு மேலே நிறுத்தியிருக்கேன். இப்போது இதை நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே வர்றோம் இல்லையா, இதை கொண்டு வந்து இந்த இடத்துல நல்லா கெட்டி தையல் போட்டு நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு வெளியில் எடுங்க. எடுத்துட்டு நம்ம இதை இன்னொரு தையல் போட்டுக்குவோம். நம்ம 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 தைக்கிறதுனால டபுள் தையல் போட்டால் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்குறது எல்லாமே ஒரு தையல் தான் போட்டிருப்பாங்க. நம்ம வீடுகளில் நம்ம தைச்சி கொடுக்கறது வந்து நம்ம டபுள் தையல் போட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கஸ்டமருக்கு இது நல்ல லைஃப் வரும். அதனால் நான் இன்னொரு தையல் போடுறேன். அதே மேலேயே இன்னொரு தையல் போட்டுட்டு வரேன். இது சில்க் துணி கொடுத்துருக்காங்க ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இது இதை விட காட்டனாக இருந்துச்சுன்னா இன்னுமே நல்லா இருக்கும் இந்த பேண்ட்டு போடும்போது. இப்போ வந்து இந்த கால் பகுதிக்கிட்ட நம்ம இதோட நிறுத்தியிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சுடிதாரில் சைடு ஓப்பன் தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிங்க, அடுத்து இன்னொரு மடிப்பு மடிங்க, இப்படி இந்த மாதிரி மடிங்க. தெரியுதா? இதை அப்படியே நம்ம தைச்சிட்டே வருவோம்.
இந்த கட் கொடுத்துருக்கிறதுக்கு கொஞ்சம் மேலே இது எந்த மாதிரி தைக்கணும்னா கரெக்டாக நம்ம சுடிதாரில் கட்டு இருக்கிற இடத்துல தைப்போம் இல்லைங்களா, சேம் அதே போல தான் தைச்சு இப்படி நேராக இப்படி திருப்பி இந்த பக்கத்தையும் ஒரு மடக்கு மடக்கி கொடுத்து அந்த இடத்துல கெட்டி தையல் போட்டு திருப்பிடுங்க. கீழே இப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டுட்டு வந்து முடிச்சிருங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த கட்டு வந்து நம்ம அழகாக ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காலுக்கான இப்போதைய வேலை இது முடிஞ்சிருச்சு. அடுத்தது அது அடுத்த காலும் சேம் அதே போல் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இதுலேயும் உள்பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டையும் கரெக்டாக பார்த்து இன்னொரு தடவை கரெக்டாக பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. மேலே கரெக்டாக ரெண்டையும் வச்சு ஜாயின் பண்ண போகிறேன். ஒரே நேராக வைங்க, ஸ்ட்ரெயிட் தையல் கொடுங்க, இழுத்து பிடிக்க வேண்டாம், கரெக்டாக வைங்க. நம்மளாம் இந்த சிகரெட் பேண்ட் தைச்சோம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கான ஒரு ஈஸி அண்ட் குவிக் மெத்தடில் நான் கட்டிங் வீடியோவும் போட்டிருக்கேன். இப்போ ஸ்டிச்சிங்குமே நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப ஈஸியாக சொல்லி தந்துட்டுருக்கேன். இது எல்லாத்தையுமே பழகாத வரைக்கும் தான் உங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். பழகிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி கொஞ்சம் முன்னாடியே நான் நிறுத்திட்டேன். திருப்பி இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இப்போ கீழே கால் பகுதியில் நான் முன்னாடி உங்களுக்கு அந்த காலில் சொன்ன மாதிரியே இப்படி ரெண்டையும் இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பகுதியை கொஞ்சமாக இப்படி நம்ம சுடிதாரில் சைடு ஓப்பன் தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி லைட்டாக ஒரு மடிப்பு மடித்து தேய்ங்க. இந்த மாடல் வந்துட்டு சிகரெட் பேண்ட் அப்படின்றதுனால ரொம்ப டைட்டாக இருக்கும். கால் பகுதியில் லைட்டாக இந்த ஓப்பன் இருந்தால் தான் அவங்களுக்கு உள்ளே நுழைச்சி போடுறதுக்கு நல்லா கொஞ்சம் ஈஸியாக உள்ளே போகும். அதனால் இந்த ஓப்பன் வேண்டாம் அப்படின்னு சிலர் கேட்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் க்ளோஸ்டாகவே தைச்சி கொடுத்துர்லாம். ஓகேங்களா? இது கஸ்டமரோட விருப்பம் எப்படியோ அதை பொறுத்து இந்த ஓப்பன் வேணுமா வேண்டாமாங்கிறது நீங்கள் அதை பொறுத்து முடிவு பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேண்ட் நான் தைச்சிட்டு இருக்கிறவங்க வந்துட்டு இந்த கட் கண்டிப்பாக வேணும்னு கேட்டிருக்கிறதுனால நான் உங்களுக்கு இதையும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஃபுல்லாக கீழே வரைக்குமே ஜாயின் பண்ணிவிட்டு மடிக்க அடிக்கலாம்.
மடக்கி அடித்தாச்சு. இப்போ இந்த வேலைகள் எல்லாம் முடிஞ்சுது. இப்போது ரெண்டு ரெண்டு கால் பகுதிகள் எல்லாமே நமக்கு ஜாயிண்ட் ஆகி வந்துருச்சு. அடுத்தது நம்ம இந்த காலையும் எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இந்த கால் பகுதியினோட பேக் தட்டு, இந்த பகுதியினோட பேக் தட்டு. இப்போது இந்த ரெண்டையும் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஃபோல்ட் பண்ண போகிறோம். லுங்கி மூட்டுற மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது தையல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பேண்ட் அப்படிங்கும்போது சீக்கிரமாக தையல் விட்டு போகும். அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். லுங்கி மூட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சு ஒரு மடிப்பில் மடிக்கிறீங்க. இழுத்து பிடிக்காதீங்க. இந்த இடம் நம்ம கிராஸாக வெட்டி இருக்கிறதுனால நீங்கள் இழுத்து பிடிச்சிங்கன்னா கரெக்டாக வராது. இழுத்து பிடிக்காமல் லைட்டான ஒரு இதுலேயே வச்சு செய்யுங்க. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இது மேலே இப்படி க்ளோஸ் பண்ணி ஒரு படிமான தையல் போடுங்க. இந்த மெத்தட் வந்து லுங்கி மூட்டுற மெத்தடு தான். எல்லாமே ஒரு ட்ரெஸ்ஸில் இருக்கிறது இன்னொரு ட்ரெஸ்ஸில் கண்டிப்பாக அந்த தையல்கள் வரும். அது என்ன மெத்தடுன்னு சொல்லிட்டாவே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கும் நீங்கள் பழகிறதுக்கு நல்லா. அடுத்தது இப்போது இந்த பக்கமாக ஃப்ரண்ட் தட்டு ரெண்டையும் நம்ம சேம் அதே போலவே ஃபோல்ட் பண்ண போகிறோம். கரெக்டாக நேராக வச்சு ஃபோல்ட் பண்ணிங்கன்னா தான் ஜாயின் பண்ணும்போது அந்த கம்மக்கட் ரெண்டுமே வந்து ஒரே இடத்துல ஜாயிண்ட் ஆகும். இல்லைன்னா மேலே கீழே எக்ஸ்ட்ராவாக அந்த மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஒரே இடத்துல வச்சு ஜாயின் பண்ணணும்னா இழுத்து பிடிக்காமல் கரெக்டான லெவலில் வச்சு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த மிஸ்டேக்ஸ் எதுவுமே வராது. சேம் அதே போலவே படிமான தையல் போடுறோம். இப்போ நம்ம முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு சைடுமே க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த படிமான தையல் போட்டுட்டோம் அப்படின்னா க்ளோஸ் பண்ணியாச்சு. நம்ம இதை வெளியே எடுத்துக்கலாம். வெளியில் எடுத்துட்டு இப்போ நம்ம பேண்ட்னோட கால் உயரம் ரெண்டுமே கரெக்டாக ஒரே ஈவனாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிடலாம். ஏன்னா கால் மடக்கி அடிக்க போகிறோம். அப்போ வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். ரெண்டு காலும் ஒரே அளவு இருக்கணும். அப்போ தான் மடக்கி அடிக்கும்போது அந்த உயரம் வந்து கரெக்டாக வரும். மடக்கி அடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது இங்கே பாருங்கள், இந்த மேலே இடுப்பு பகுதி, இது கீழே கால் பகுதி, இல்லை மேலே கீழே வருது. ஏன்னா இந்த துணி வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி வலு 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 வலுன்னு கரெக்டான இது இல்லாமல் இருக்குது. அதனால் இதை கரெக்டாக நான் கட் பண்ணிடுறேன். மேலே கீழே இருக்கிறத இப்போது நம்ம ஒரே ஈவனாக எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. சரிங்களா? இப்போ இந்த காலை எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொன்னால், உள்பக்கம் திருப்பிக்கிறோம். உள்பக்கம் இப்படி திருப்பி இந்த கால் பகுதி இருக்கு இல்லையா, இந்த பக்கமாக நமக்கு ஓப்பன் இருக்குது. நம்ம கால் சுற்றளவு எவ்வளவு, நம்மளோட கஸ்டமர்து எவ்வளவு அப்படின்றத இப்போ நம்ம ஒரு தடவை மார்க் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு வந்து ஒரு 11 இல்லை 11.5 அந்த அளவு இருந்தால் போதும் கால் சுற்றளவு. இது 11, இது 11.5. நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து இந்த மாதிரி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணிக்கிட்டே வரப்போகிறேன். இது கால் பகுதி, ஓகேங்களா? கால் பகுதி ஜாயின் பண்ண கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலேயே தையல் விடுங்க. ஏன்னா பேண்ட்டுன்றதுனால துணி பிரிஞ்சு வர்றதுக்கு உட்கார, எந்திரிக்க, நடக்க துணி பிரிஞ்சு வந்துடும். மீதி அதுவும் இந்த மெட்டீரியல் காட்டனாக இருந்தால் கூட பெருசாக வராது. இந்த மெட்டீரியல் பிரிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் இப்படி பண்ணிடுங்க. இப்போ இந்த சென்டர் வந்து நீங்கள் தைச்சிக்கிட்டே வரும்போது ரெண்டும் இந்த மாதிரி கரெக்டான இடத்துல பொருந்தி வரணும். இந்த நடுப்பகுதி கரெக்டுங்களா? அந்த மாதிரி வந்தால் தான் நம்ம கட்டிங் பண்ணியிருக்கிறது ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கிறது ரெண்டுமே கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இந்த சென்டர் கரெக்டாக இந்த இடத்துல வச்சு இப்படி பிடிச்சிட்டே தைச்சிட்டு வாங்க, கரெக்டாக இருக்குதான்ட்டு. நீங்கள் இழுத்து பிடிச்ச மாதிரியோ வேறு மாதிரியோ கொண்டு வந்தீங்கன்னா கரெக்டாக வராது. ஒரு 3/4 இன்ச்லேயே நான் தைச்சிட்டு வர்றேன். ஏன்னா நம்ம தையலுக்கு அந்த அளவு தான் இடம் விட்டுருக்கோம். இப்போ நான் எனக்கு கரெக்டாக பொருந்தி வந்திருக்கு. அந்த இடத்துல கொஞ்சம் கூட மேலே கீழே எதுவுமே வரலை. அடுத்த காலையும் நான் அதோடு சேர்த்து அப்படியே கொண்டு வரேன். அதே 3/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு அந்த மாதிரி தையல் போட்டே கொண்டுட்டு வந்துடலாம். கீழே வரைக்கும் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இதை நம்ம இன்னொரு டபுள் தையலாக போட்டுக்குவோம். ஏன்னா பேண்ட்டுக்கு டபுள் தையல் வேணும் கண்டிப்பாக. ரெடிமேட் வாங்கினாங்கன்னா கூட டெய்லர் செட்டை கொடுத்து இன்னொரு தையல் போட்டு கொடுங்க அப்படின்னு நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது நம்மளே தைக்கிறதுனால கண்டிப்பாக டபுள் ஸ்டிச் போட்டு ஓவர்லாக் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுங்க. அப்புறமா அதுக்கு தகுந்த ஸ்டிச்சிங் சார்ஜ் நீங்கள் வாங்கிக்கோங்க.
கீழே வரைக்கும் தைச்சாச்சு. இப்போ கால் கிட்ட நம்ம மடக்கி அடிக்கணும். அது இப்போ இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கேன்வாஸ் கிளாத் வைங்க. கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி கால் பகுதி நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. கேன்வாஸ் கிளாத்தை உள்ளே கொடுத்து இந்த மாதிரி லைட்டாக ஃபோல்ட் பண்ணுங்கள். ஒரு ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல் போடுங்க. ஒரு ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல், கால் இன்ச்சில் ஒரு ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல் போட்டுடுங்க. கரெக்டாக இந்த கிளாத்தை உள்ளே கொடுத்து கொடுத்தே கொண்டு வாங்க. இது கேன்வாஸ் இல்லாதவங்க வேறு காட்டன் துணிலேயே இன்னொரு துணி இருந்தால் கூட நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதுவும் கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்கும். இந்த பேண்ட்டையே கொஞ்சம் நீளமாக வெட்டி கூட அதுலேயே 2-3 மடிப்பு மடிச்சிங்கனாலும் ஸ்டிஃபாக இருக்கும். இது ரெண்டு மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இதை இப்போ நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். இப்படி க்ளோஸ் பண்ணி அடுத்த மடிப்பு க்ளோஸ் பண்ணி தைக்கிறோம். பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி உள்ளே வச்சு இதையும் க்ளோஸ் பண்ணி தைங்க. ஃபஸ்ட் ஓப்பனாக இருக்கக்கூடாது, க்ளோஸ்ட் ஆகிடணும். ஃபஸ்ட்டு கீழேருந்து மேலே தைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே நேராக மடக்கி தைச்சிருங்க பேண்ட்டை. நம்ம கரெக்டாக 2 இன்ச்சில் மார்க் பண்ணியிருந்த இடத்துல இந்த மடிப்பு இப்போ கரெக்டாக வந்திருக்கு. சரிங்களா? பேண்ட் க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுனால கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேய்ங்க. கீழே துணிகள் போய் மாட்டிக்கும். அதில் உங்களுக்கு மறுபடியும் பிரித்து பிரித்து தைக்க வேண்டியது வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக துணிகளை வெளியில் எடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா கரெக்டாக அமையும். இப்போது இந்த காலினோட வேலை முடிஞ்சிருச்சு நமக்கு. ரெண்டு காலும் சேம் அதே மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். ஒரு கால் இப்போ நம்ம எப்படி கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி காமிச்சேனோ அதே போலவே நீங்கள் அடுத்த காலையும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இடுப்பு பகுதி உங்களுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் காமிக்கிறேன். இப்போ இந்த கால் பகுதி பாருங்கள், நம்ம ஸ்டிச் பண்ணினதுக்கு அப்புறமா கரெக்டாக கொஞ்சமான ஓப்பன் இருக்குது. இந்த கேன்வாஸ் கிளாத்தை நம்ம லைட்டாக கட் பண்ணி விட்டுடுவோம். கொஞ்சமான ஓப்பன் இருக்குது. இதில் நம்ம ஒரு பட்டன் வேணும்னா கூட 3 பட்டன் கேட்குறவங்களுக்கு பட்டன் வைக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு அப்படியே விட்டுடலாம். சரிங்களா? இப்போ நம்ம மேலே இடுப்பு பகுதியை ஜாயின் பண்ணலாம். இடுப்பு பகுதியை ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம கட்டிங் பண்ணும்போது ஒரு 4 இன்ச்சு 4.5 இன்ச்சில் ஒரு மெட்டீரியல் எடுத்து இதே மெட்டீரியலில் வெட்டி நீளமாக தைச்சி வச்சுருக்கோம். இது எந்த அளவுக்கு வேணும் அப்படின்றத நம்ம இதில் வச்சு கரெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் இப்படி வச்சு ஜாயின் பண்ணால் எவ்வளோ தூரத்துக்கு வரும் அப்படின்றத கரெக்டாக பண்ணி எடுத்துட்டு ஓரம் ரெண்டு ஓரத்தையும் நீங்கள் மடக்கி அடிச்சுக்கோங்க. அப்போ தான் தைக்கும்போது உங்களுக்கு நாடா கோர்க்கிறதுக்கான பகுதி இது. சரிங்களா? எலாஸ்டிக் வைக்கிற மாதிரி இருந்தால் சேம் இதே மாடல் தான் எலாஸ்டிக் வைக்கலாம். இது வந்து நான் இன்றைக்கி நாடாக தான் கோர்க்க போகிறேன். இதுதான் அவங்களோட சரியான சுற்றளவு. நான் மடக்கி அடிக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே அரை இன்ச்சு அந்த மாதிரி வெட்டிடுறேன். வெட்டிட்டு மடக்கி அடிக்கிறேன். மடக்கின்னா அதை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மடக்கு, இந்த மாதிரி ஒரு மடக்கு மடக்கி ஃபோல்ட் பண்ணி இப்படி ஒரு தையல் போட்டுடுங்க. ஓகே, முடிஞ்சுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் ஃப்ரண்ட் பகுதி எது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட் பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டக் பிடிச்சிருக்கிற பகுதி பேக் தட்டு, ஃப்ரண்ட் வந்து இது. இங்கே தான் நமக்கு நம்ம நாடா வந்து முன்னாடி தான் கட்ட போகிறோம். அதனால் முன்னாடி இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல தான் ஓப்பன் வரணும். அதனால் முன்னாடி இந்த பேண்ட் துணியை இந்த பேண்ட் துணியினோட இப்படி எடுத்துருங்க. ஒரு தட்டை எடுத்துருங்க, ஒன்று மட்டும் இருக்கட்டும். கீழே நல்ல பக்கத்தில் இந்த துணியினோட நல்ல பக்கத்தையும் இந்த ஓப்பன் இதையும் கரெக்டான சென்டர் பார்த்து இந்த மாதிரி வச்சு ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச்சு தையல் கொண்டுட்டு வாங்க. அப்படியே ரவுண்டாக சுற்றிலும் வரணும். இடுப்பு சுற்றிலுமே இந்த தையல் வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே வரணும். சரிங்களா? இது வந்து நாடா கோர்க்கிறதுக்கான இடம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப இழுத்து பிடிக்கவும் வேண்டாம், ரொம்ப லூஸாக விட்டுறவும் வேண்டாம். இந்த துணி வந்து கொஞ்சம் ரொம்ப வலுவலுன்னு இருக்குது நான் தைச்சிட்ருக்கிறது. நீங்கள் காட்டனில் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஃபினிஷிங் கொடுக்கும். ஈஸியாகவும் தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இது கொஞ்சம் நான் பத்தாமல் வெட்டியிருக்கேன். மறுபடியும் ஜாயின் பண்ணுறேன். நீளம் கரெக்டாக வச்சு தான் வெட்டி எடுத்து வச்சுருந்தேன், அது தெரியாமல் கட் பண்ணி விட்டாச்சு, சாரி. இப்போ பாருங்கள், இன்னொரு ஜாயின் கொடுத்து தைக்கிறேன். இந்த மாதிரி தவறுகள் எல்லாத்துக்குமே நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தப்பு பண்ணிட்டுமே அப்படின்னு நினச்சிட்டு பயப்படாதீங்க. அதை நம்ம கரெக்ட் பண்ணி எப்படி தைக்கணும் அப்படின்றத நீங்கள் கற்றுக்கோங்க.
இப்போது அடுத்தது அதே இதில் அந்த ரவுண்டுலேயே நான் இன்னும் கொஞ்சம் தூரம் தைச்சிட்டு வர போகிறேன். இந்த துணியை கொடுத்து ரவுண்ட் ஃபுல்லுமாக க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க. இங்கே வரும்போது நான் மடக்கி அடிக்காமல் இருக்கேன் இல்லையா, அதுக்கு மடக்கி அடிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு துணியை கொடுத்து நான் கட் பண்ணிக்கிறேன். மடக்கி கொடுத்து துணியை கட் பண்ணுறேன். இப்போ நான் இன்னொரு மடக்கு இதில் மடக்கிடுவேன். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்தது நல்லா இந்த பிசுறுகள் எல்லாம் உள்ளே போகிற மாதிரி வச்சு இதை க்ளோஸ் பண்ணி கொண்டுட்டு வரணும் தையல் நமக்கு. சரிங்களா? இதை என்ன பண்ண போகிறோன்னா, இந்த இடுப்பு பகுதியில் இந்த பிசுறுகளை எல்லாம் நல்லா இப்படி உள்ளே தள்ளி விட்டுடுங்க. விட்டுட்டு இதை கால் இன்ச் மடக்குங்க. இதை இப்படியே க்ளோஸ் பண்ணுங்க. இங்க பாருங்கள், இந்த மாதிரி. இது நாடா கோர்க்கறதுக்கான அளவு. இந்த பிசுறுகள் இப்படி உள்ளே போயிடணும். இப்படியே க்ளோஸ் பண்ணி ஃபுல் ரவுண்டுமே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா கரெக்டான இதில் வந்துடும் உங்களுக்கு. அப்படியே அந்த ஃபுல் ரவுண்ட்லேயுமே இந்த பிசுறுகள் வந்து வெளியில் தெரியக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி ஃபினிஷிங் வரணும் பேண்ட்டில் மேலே. இப்போது எல்லாருமே ஈஸியாக சிகரெட் பேண்ட்டு எப்படி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவை பார்த்து கற்றுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாருமே ஸ்டிச் பண்ணீங்களா? புதுசாக பழசாக இருக்கிற அந்த Patiala pant, normal pant, gathering pant இதே தான் இன்னும் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கீங்களா? இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற இந்த சிகரெட் பேண்ட்டு, ஸ்ட்ரெயிட் பேண்ட்டு எல்லாமே சேம் மெத்தடு தான். எல்லாத்துக்கான வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் பார்த்து எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த பேண்ட்டும் கேட்டாங்கன்னாலும் நீங்கள் தாராளமாக தைச்சி கொடுக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். உங்களுக்கு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இது நமக்கு சரியாக வருமா அப்படின்னு நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு ரொம்ப நல்லா ஈஸியாக வரும். சரிங்களா?
ஃபுல்லாக கொண்டு வந்து கடைசியாக பிசுறுகளே இல்லாமல் க்ளோஸ் பண்ணி கவர் பண்ணுங்கள். இந்த இடத்துல எந்த நூலும் வெளியில் தெரியக்கூடாது. இடுப்பு பகுதி கிட்ட வெளியில் நூல் எதுவுமே இருக்கக்கூடாது. நாடா கோர்க்கிறதுக்கு மட்டும்தான் அதில் கேப் இருக்கணும். அந்த மாதிரி கொண்டுட்டு வந்து நல்லா கெட்டி தையல் போட்டு முடிச்சிருங்க. அவ்வளோதான். இப்போது இந்த பேண்ட்னோட ஃபுல் ஸ்டிச்சிங்கும் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. மேலே இடுப்பு பகுதியில் டக் பிடிச்சி பாட்டம் இது கொடுத்து பண்ணியிருக்கோம். முன்னாடிக்கு இந்த இடத்துல ஓப்பன் கொடுத்து நாடா கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கோம். அப்படியே கால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டைட் ஃபிட்டில் பாருங்க, ஸ்ட்ரைட்டு அண்ட் டைட் ஃபிட்டில் வரும். பாருங்கள், இங்கே கீழே மேலேருந்து காமிக்கிறேன். அப்படியே நல்ல ஒரு டைட் ஃபிட்டில் வரும். இந்த இடத்துல நம்ம ஓப்பனும் கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு போடுறதுக்கு லூஸாகவோ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த இடத்துல ஓப்பனும் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த பேண்ட் வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.